அடுத்த செய்தியாக கீழடி எங்கள் தாய்மடி அப்படின்னு சொல்லிட்டு திமுக வந்து ஒரு ஒரு மூமெண்ட் மாதிரியே இதை முன்னெடுத்துக்கிட்டு வராங்க சார். இப்போ நேற்று நேற்றிலிருந்து சமூக ஊடகங்களில் விவாதிக்கப்படுவதாக பெரிய சர்ச்சைக்குரியதாக வந்திருக்கிறது என்னன்னா, அமர்நாத் பணி இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். அது ஒரு ரெகுலர் ஆக்டிவிட்டிஸ்ன்னு நம்ம பார்க்க முடியாம திமுக வந்து ஒரு ஒரு மாதிரியான பிம்பத்தை கட்டமைக்கிறது. இருபத்தி ஒரு வருஷ சர்வீஸ்ல அவர் பன்னிரெண்டாவது முறையாக இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறார். தமிழகம் குறித்தும் தமிழர் பெருமை குறித்தும் அவர் வெளியில் கொண்டு வந்ததை ஏற்றுக்கொள்ள முடியாத பாஜக அரசின் சதியால தான் இது நடக்குது. அவரை கட்டங்கட்டி அவரை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. கீழடி குறித்து அவர் ஒரு ஆய்வை சமர்ப்பித்தார். அந்த ஆய்வுக்கு வந்து கூடுதல் தகவல் வேணும், இதுக்கு சப்போர்ட்டிங் டாக்குமெண்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி மத்திய அரசு கேட்டது. அதை இவர் கொடுக்க முடியாது, இதெல்லாம் இது போதுமானது இந்த தேவை அப்படின்னு சொல்லியிருந்த மாதிரியும் அதற்காக தான் அந்த பணியிட மாற்றம் நடைபெறுவதாகவும் தொடர்ந்து குற்றச்சாட்டு பாஜக அரசு மீது எழுப்பி வராங்க சார். செய்தி எப்படி பாக்குறீங்க?
ஒரு காரியம் பண்ணலாம் சார், அரசு ஊழியர்களை டிரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடாது அப்படின்னு அரசாங்கம் நினைத்தார். இந்த திராவிட மாடல் அரசு ஆட்சிக்கு வரும்போதே அடுத்த ஐந்து ஆண்டு காலம் நாங்கள் யாரையும் எந்த இடத்தை விட்டையும் டிரான்ஸ்ஃபர் பண்ண மாட்டோம். அந்தந்த ஐபிஎஸ் அதிகாரி அங்கேயே இருக்கலாம், இங்கங்க ஐ ஐஏஎஸ் அதிகாரி ஐஏஎஸ் அது அங்கேயே இருக்கலாம். நாங்கள் ஒரு தடவை எங்களுக்காக வந்த உடனே ஆட்சியில் ஒரு டிரான்ஸ்ஃபர் போடுவோம், அஞ்சு வருஷத்துல எங்கேயும் போட மாட்டோம் அப்படின்னு முதல்வர் சொல்லுவாரா? இந்த துணை முதல்வர் சொல்லுவாரா? இந்த சீஃப் செக்ரட்டரி சொல்லுவாரா? சொல்ல மாட்டாரு. உங்களுடைய அரசு பணி என்பது எங்க இருந்தாலும் ஒரே பணி தான். இப்போ அமர்நாத் பாலகிருஷ்ணன் கீழடியில் இருக்கும்போது தொல்லியல் ஆராய்ச்சி பண்ணுவார். அவரே ராஜஸ்தான்ல போனா டாக்டர் வேலை பார்ப்பார் அப்படியா சொல்லியிருக்கு? இல்ல ராஜஸ்தான்ல இருந்து டெல்லிக்கு போனா அவர் இன்ஜினியரா மாறிடுவார் அப்படி சொல்லியிருக்கா? அந்த துறையில் நீங்கள் வேலை பாருங்கள். இந்தியா முழுக்க அகழ்வாராய்ச்சி நடக்கணுங்க. அந்தந்த பகுதியில அகழ்வாராய்ச்சி நடத்தி நீங்க ரிப்போர்ட்டை கொடுங்க. இங்க பண்ணியாச்சு, இன்னொரு இடத்துல பண்ணுங்கன்னு சொன்னா இங்கேயே வலிக்குது சார். இந்த ரகுராமராஜன் ஒருத்தர் இருந்தார் சார்.
பொருளாதார நிபுணர், ரிசர்வ் பேங்க் கவர்னர்,
ஆமா, ரிசர்வ் வங்கி கவர்னராக இருந்தார். அவருடைய பீரியடு முடிஞ்ச பிறகு அவரை கலட்டி விட்டாங்க. டென்யூர் எக்ஸ்டெண்ட் பண்ணல, அவ்வளவுதான். அவருடைய பீரியடு முடிஞ்சது. அது மோடி அரசாங்கம் நடுவில் அவரை கலட்டி விடலை, பீரியடு முடியற வரைக்கும் வச்சிருந்தாங்க. ஓன்னு கத்தினாங்க. அவருடைய டென்யூரை ரிவ்யூ ரிவ்யூ எக்ஸ்டெண்ட் பண்ணலை.
எக்ஸ்டெண்ட் பண்ணலன்னு
எதுக்கு பண்ணணும் சார்? நீங்க அஞ்சு வருஷம் கான்ட்ராக்ட்ல வாரீங்க, அஞ்சு வருஷம் முடிஞ்சா அனுப்ப வேண்டியதானே. இவர்களுக்கு என்னன்னா அகழ்வாராய்ச்சியிலும் அரசியல். இப்ப கீழடி வச்சுங்க சார், கீழடி எங்கள் தாய்மடி. சரி, கீழடிக்கு முன்னால் அப்போ உங்களுக்கு தாயே கிடையாதா? கீழடி எப்ப சார் வந்தது? நான் கேட்கிறேன். தமிழகத்தில் முதல் அர்க்கலாஜிக்கல் சைட் ஆதிச்சன். அதுக்கப்புறம் நிறைய வந்தது. கொற்கை இருக்கு உங்களுக்கு, அழகன்குளம் வந்து நல்லாக புரிந்து கொள்ளுங்கள். அதாவது கொற்கை, அழகன்குளம் இதெல்லாம் நீங்க நினைச்சுக்கிட்டீங்கன்னா கொற்கையிலேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர்ல தாமிரபரணி ஆறு புன்னைக்காயலில் கடலில் கலக்கிறது. நல்லா பார்த்துங்க, ஆறு கடலில் கலக்கிற இடம். கொற்கை ஒரு காலத்துல போர்ட்டு முடிஞ்சு போச்சா? போர்ட்டு. அது அகழ்வாராய்ச்சி சைட்டாக இருந்தது என்பதில் அர்த்தம் எனக்கு புரிகிறது. ஆதிச்சநல்லூர், ஆதிச்சநல்லூர்லேருந்து கொற்கைக்கு மிஞ்சி இன்னொரு ஒரு பத்து கிலோமீட்டர் கூட வரும், பன்னெண்டு கிலோமீட்டர், பதினொன்று, அதிகபட்சம் இருபது கிலோமீட்டர் வரலாம்னு வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா கொற்கை வந்து ஏரலுக்கும் முக்காணிக்கும் இந்த பகுதியில் இருக்கு. ஆதிச்சநல்லூர் இந்த செய்துங்கநல்லூருக்கும் ஸ்ரீவைகுண்டத்துக்கும் நடுவில் ஒரு டயகனலாக ஒரு கோடு போட்டால் ஒரு பத்து ஏ நேரடியாக போட்டிங்கன்னா ஏர் ஸ்பேஸ் போட்டிங்கன்னா ஒரு பன்னெண்டு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே தான் வரும். ஆதிச்சநல்லூர் நான் போர்ட் சிட்டி என்று எடுக்கலைன்னா கூட நியரஸ்ட் போர்ட்னு எடுத்துக்கொள்ள முடியும். அழகன்குளம் அகைன் நியரஸ்ட் போர்ட்னு எடுத்துக்கொள்ளும். கீழடியை நீங்க எப்படி எடுத்துக்கொள்வீர்கள்? அந்த பக்கத்துல என்ன கடல் வளம் இருக்குங்கிறது எனக்கு தெரியவில்லை. நீங்க ஏதோ ஒன்று பிடிச்சி தங்குறீங்க. அந்த மாவட்டத்துல கீழடியிலிருந்து எவ்வளவு தூரத்தில் கடல் இருக்கிறது என்ற ஒரு கேள்வி எனக்கு வருகிறது. சரி போகட்டும். கீழடியில கிடைச்சதை விட பல மடங்கு அதிகமான பொருட்கள் அழகன்குளத்தில் கிடைக்கும். நீங்க கீழடியில என்னத்தை நிரூபிக்க விரும்புகிறீர்கள் என்றால் தமிழர்களுக்கு சமயமே இல்லை என்று சொல்வதற்கு ஒரு தளம் கிடைப்பதாக நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் இதற்கு முன்னால கிடைத்த, அதனால என்ன சொல்றார் இதே அமர்நாத் ராமகிருஷ்ணன் என்ன சொல்றார், இதை விட இதுக்கு முந்தின எதுவுமே நாம் எடுத்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இல்லைங்கிறார். அதை எப்படி சொல்ல முடியும் நீங்க? சார், மத்திய அரசாங்கமே என்ன சொல்றது, நீங்கள் ஆதாரம்னு அனுப்பியிருக்கீங்க, அத சிங்கிள் விண்டோ ஆதென்டிகேஷன் கிடையாதுன்னு உங்களுக்கு புரியறதுக்காக இந்த வார்த்தை சொல்றேன். அவங்க ஆர்கியலாஜிக்கல் டிபார்ட்மெண்ட்ல இதே வார்த்தையை சொல்லல.
பயன்படுத்த
மேலும் மூன்று நாலு ஆதாரங்களை கொடுத்து இது எல்லாம் வந்து அந்த தேரியை மெய்ப்பிங்கள்னு சொல்றாங்க. அப்படி ஒண்ணுமே கொடுக்கல, நான் கொடுத்தது ஒண்ணுதான் அப்படிங்கிறார். சார், உங்களுக்கு உடல்நிலை சரியில்லை, டயக்னைஸ் பண்றவங்க ஒரு பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க, அதில் ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலஞ்சு எடுப்பாங்க. என்ன இல்லாமல் எடுத்து கடைசியில் இதுதான் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க ஒரே ஒரு டெஸ்ட் ரிசல்ட்டை வைத்துக்கொண்டு இதுதான் சொன்னா நீ மேலே கொண்டு வான்னு சொல்றாங்க. மல்டி ஃபேசட்டடா கொண்டு வந்து நிரூபின்னு கேட்கிறாங்க. நிரூபிக்க வேண்டியதானே இவருக்கு வேலை. நான் கொடுத்தது மட்டும்தான் சாட்சி அப்படின்னா ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்றதுல அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்கா இல்லையா? அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நிராகரிக்கவே இல்லை. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், மத்திய அரசோ மத்திய தொல்பொருள் ஆய்வு நிறுவனமோ இதை நிராகரிக்கவில்லை. நீங்க இன்னும் உங்க கிளைமை வேலிடேட் பண்ணதுக்கு ஒரே ஒரு ஆதாரம் கொடுத்திருக்கிறார். ஒரு ஆதாரத்தின் அடிப்படையில் எதையும் வேலிடேட் பண்ண முடியாது, ஒரு கூட ரெண்டு மூணு ஆதாரம் கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். கொடுக்க முடியாது என்று சொன்னால் ஆதாரம் இல்லை என்று தானே அர்த்தம். இல்லை, நான் சொல்றது மட்டும்தான் நீங்க கேட்கணும்னா அப்புறம் இவருக்கு மேல எதுக்கு அதிகாரி? ஏன் இவங்க ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும்? ஏன் இவரே அதிகாரியா இல்லாம? எனக்கு புரியவில்லை சார். எந்த துறைக்கு யார் அதிகாரியோ அவர்கள் தான் சொல்ல வேண்டும். முதல்வர் வந்து சொல்லக்கூடாது. இப்போ நான் இன்னொரு இதே ஸ்ரீ டிவியில ஏற்கனவே ஒரு தடவை சொல்லியிருக்கேன். இவர்கள் என்ன சொன்னார்கள், ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால இரும்பை கண்டுபிடித்தது நாங்கள் தான், இதையும் என்ன மத்திய அரசாங்கம் வேலிடேட் பண்ணாம இருக்கிறது. சார் நான் கேட்கிறேன் சார், நீங்க இதை ஒத்துக்கொள்வதா இருந்தால் பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டை விட்டு போனா குண்டூசி கூட தயார் பண்ண முடியாதுன்னு சொன்ன ஆளை தானே தந்தை பெரியாரை தானே உங்களுடைய வழிகாட்டினை வைத்துட்டு இருக்கீங்க. ஒண்ணு, அந்த நீங்க சொல்லக்கூடிய அந்த தந்தை பெரியாரை தூக்கி எறிந்து விடுங்கள். தமிழர் ஐயாயிரம் ஆண்டு தொன்மையானவர்கள், தந்தை பெரியார் வளரி இருக்கிறார், நாங்கள் அன்னைக்கே இரும்பை கண்டுபிடித்தோம், இவர் பிரிட்டிஷ்காரன் போனா குண்டூசி கூட தட்ட முடியாது பண்ண முடியாதுன்னு சொன்னது தப்பு, எங்க பெரியார் இப்படித்தான் அசிங்கமாக தமிழனை பேசுவார். சொல்லுங்க. நீங்க ஏதோ ஒன்னை பிடித்து கொண்டு அரசியலுக்காக பிடித்து கொண்டு இருக்கிறீர்கள். கீழடி கீழடி தாய்மடி என்பதெல்லாம் பொய். நீங்கள் ஒரு தாரத்தின் மடியை தேர்ந்தெடுக்கிறீர்களான்னு எனக்கு தெரியாது, ஏன்னா உங்களுக்கு தேவைப்படுகிறது அப்படின்னு நான் நினைக்கிறேன். இதுல அரசியல் இல்லாமல் நீங்க பாருங்க, அகழ்வாராய்ச்சி என்பது சரிங்க. இந்த கீழடி ஆய்வு எப்ப வந்தது நான் கேட்கிறேன். ஆதிச்சநல்லூர் காலத்துக்கு பிறகு, அகழ்வுக்கு பிறகு பெரிய அகழ்வு எதுவும் நடைபெற
நடைபெறவில்லை தமிழகத்தில் நடக்கல. பதினாலு பதினாறு காலகட்டத்தில் அது தொடங்குது.
சார். நம்ம கல்வெட்டு ராமச்சந்திரன் நம்ம ஸ்ரீ டிவியில ஒரு கீழடி பத்தி ஒரு தொடர் கொடுத்துட்டு இருக்கிறார். அதுல ஏற்கனவே பேசியிருக்கோம் நாம், இதே ஸ்ரீ டிவியில கீழடி வந்த காலத்திலையும் நம்ம பேசியிருக்கோம். அவர் என்ன சொல்லுகிறார், ஏரல்ல ஒரு மீட்டிங் நடந்தது, கொற்கை பக்கத்துல ஏரல், ஆஹ் ஆதிச்சநல்லூர்லேருந்து சிறுவண்டம் வழியா வந்தா ஏரல், இந்த பக்கம் கொற்கையிலேருந்து வந்தா ஏரல். அப்போ அந்த பகுதியில இந்த வரலாற்று சான்று மிக்க இடங்கள் எல்லாம் இருக்கிறது, இங்கெல்லாம் வந்து ஆய்வு செய்ய வேண்டும் அப்படின்னு மீண்டும் நாம அகழ்வுகளை துவக்க வேண்டும் என்று அந்த பகுதியில் உள்ள சமயத்தில் ஆர்வம் உள்ள ஆன்மீக அன்பர்களை வைத்துக்கொண்டு நாங்கள் அன்னைக்கு இருக்கிற அரசாங்கத்தை அணுகினோம். வாஜ்பாய் அரசாங்கம், ஹியூமன் ரிசோர்ஸ் மினிஸ்டராக முரளி மனோகர் ஜோஷி இருந்தார். அவர்கள்தான் இந்த கீழடிக்கும் பெர்மிஷன் கொடுத்தார்னு சொல்றார். அப்போ தமிழன் தமிழன் மரபுன்னு நீங்க சொல்றீங்களே, இதை ஆய்வு செய்ய வேண்டும் என்று விருப்பப்பட்டது யார்? வாஜ்பாய், வேற யாரும் கிடையாது. ஆமாப்பா, இன்னைக்கு மோடி சொல்றாரு இல்லையா, தமிழர் மூத்த குடிகள் அப்படின்னு சொல்றாரு, ஒப்புக்கொள்றாரு. அவருக்கு ஒன்றும் அதுல ஒன்றும் இதில் கிடையாது, நமக்கு ஒன்றும் நமக்கு அதுல சந்தேகம் கிடையாது. தமிழ் மூத்த குடி என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அது ஆனால் அது ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கை உள்ள குடி, நாத்திகன் மீது நம்பிக்கை உள்ள குடிக்கு கிடையாது. நீங்க கீழடியை வைத்துக் கொண்டு சரித்திர புரட்டு செய்ய முயற்சி செய்வதா?
கீழடியை வைத்துக் கொண்டு தமிழர்கள் வந்து சமயங்களுக்கு அப்பாற்பட்டவர்கள் என்று இந்த அரசாங்கம் பொய் சொல்ல விரும்புவதால் கீழடியை பிடித்து கொண்டிருக்கிறது. அப்படித்தான் நான் பார்க்கிறேன். ரெண்டாவது, இது எப்படி சார் நடந்தது? ரொம்ப இயல்பா நடந்தது பாருங்க. கஜேந்திர ஷெகாவத் இங்க வந்திருந்தார். வந்து பதினோராம் ஆண்டு மோடியினுடைய ஆட்சி பத்தி ஒரு பிரஸ் மீட்டிங் நடத்துறார். அந்த பிரஸ் மீட்டிங்ல பதினோரு ஆண்டு மோடி ஆட்சியை பத்தி மட்டுமே சொல்லிவிட்டு கேள்வி கேளுங்க. அப்போ ஒரு நிருபர் கீழடியை கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றார், அதை கேட்பதற்கோ பதில் சொல்லுவதற்கோ இது நேரமில்லை, நான் அதற்காக வரவில்லை அப்படின்னு பதிவு செய்கிறார். பதிவு செய்துட்டு சொல்றாரு, இல்லை இல்லை நீங்க சொல்லுங்கன்னு சொன்னோன்னே ரொம்ப இயல்பாகத்தான் சொல்லுகிறார். நீங்க வந்து ஒரு ஒரு சில ஒரே ஒரு சான்றுகள் கொடுத்துருக்கீங்க, அவங்க கூட ஒரு ரெண்டு மூணு சான்றுகள் கேட்குறாங்க, கொடுத்தா சொல்லிட போறாங்க. உடனே கீழடியை மறுத்த மத்திய அரசு அப்படின்னு ஒரு நேரேட்டிவ் பில்டப் பண்ணி அந்த நேரேட்டிவை வச்சு ஆர்ப்பாட்டம் நடத்தி இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் காரணம் என்ன? இருபத்தி ரெண்டாம் தேதி மதுரையில முருக பக்தர்கள் கூடியிருப்பார்கள். இந்த முருக பக்தர்கள் கூடுவதற்கு முன்னால ஏதாவது இந்தியன் மீது ஒரு இந்துக்கள் மீது வெறுப்பை தூவி விட வேண்டும், பாரதிய ஜனதா கட்சி மீது வெறுப்பை தூவி விட வேண்டும். இதை தவிர அதாவது திமுக திட்டமிட்டு ஒரு எதிரியை உருவாக்கி கொண்டிருக்கிறது, ஒரு வில்லனை உருவாக்கி கொண்டிருக்கிறது. தனக்கு அரசியல் செய்ய வேண்டும் என்றால் ஒரு வில்லன் தேவை என்று நினைக்கிறது. ஆனா அந்த வில்லன் வில்லனாகல, நல்லவனா இருக்கான். அப்ப என்ன பண்றது? அவரை பொய்யாக மக்கள் மத்தியில சித்தரிச்சு இவன் வில்லன் தான் என்று சொல்ல வேண்டும். அப்பதானே இவங்களால அரசியல் பண்ண முடியும். எல்லா திருடனும் போலீஸை நீ திருடலையான்னு தானே கேட்கிறான். அந்த வேலையைத்தான் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறது. அமர்நாத் ராமகிருஷ்ணனுடைய டிரான்ஸ்பர் இயல்பான டிரான்ஸ்பர், அவ்வளவுதான். அவர் அங்க போகக்கூடாது என்று சொன்னால் அது அரசு ஊழியர் நாம் செல்ல அவர் ரிசைன் பண்ணிட்டு வரட்டுமே, யாரும் வேண்டாம்னா நான் இனிமே தொல்லியல் துறையில் வேலை பார்க்கவில்லை, ரிசைன் பண்ணிட்டு வாங்க, நான் தனியார் தொல்லியல்ல இருந்து நான் நிறைய பண்ண போறேன், பண்ணுங்க. அரசாங்கத்துல இருந்து அரசாங்கம் சொல்றதை கேளுங்க. இப்போ ஸ்டாலின் தான் சொல்லதை கேட்காத அரசை அதிகாரியை தன் பக்கத்தில் வைத்துக் கொள்வாரா? உதயநிதி வைத்துக் கொள்வாரா? யாருமே வைத்துக் கொள்ள மாட்டார். அப்போ அமர்நாத் ராம ராமச்சந்திரன் கேட்கல, அதனால டிரான்ஸ்பர் பண்ணிட்டாங்களா? அப்படியும் இல்லை. இயல்பாக ஒரு துறையில் டிரான்ஸ்பர் என்பது உண்டு, அப்படித்தான். அதன்படி ஒரு டிரான்ஸ்பர் நடக்குது. ஏன் குதிக்கிறீங்க? நீங்க குதிக்கும் போதுதான் அங்க ஏதோ ஒரு வேண்டாத விஷயம் நடந்திருக்கிறது. நான் என்ன சொல்றேன், அமர்நாத் ராமகிருஷ்ணன் கொடுத்திருக்கிறார். அடுத்து வரக்கூடிய தொல்லியல் அதை சரின்னு தானே சொல்லணும். சொன்னா முடிஞ்சு போச்சு. அப்ப அவர் சொல்ல மாட்டான்னு உங்களுக்கு பயமா? இல்ல வேற எதுவும் உங்களால சான்று கொடுக்க முடியாதுன்னு பயம்? என்ன சார் பயம் உங்களுக்கு? ஒரு நபர். அப்போ தமிழனுடைய கலாச்சாரம் என்பது ஒரே ஒரு நபர்கிட்ட தான் இருக்கா?
அவர் இல்லைன்னா அந்த கலாச்சாரம் என்பது பொய்பட்டு போயிருமா? வேற யாருமே செய்யல. அமர்நாத் ராமகிருஷ்ணன் இல்லை என்றால் தமிழனுடைய ஐயாயிரம் ஆண்டு வரலாறே மறைக்கப்பட்டிருக்கும் அப்படி சொல்றீங்களா? அப்படி சொன்னா அதை விட தமிழனுக்கு கேவலம் கிடையவே கிடையாது. தமிழன் உண்மையிலேயே நீங்க சொல்றதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஐயாயிரம் ஆண்டு காலம் நான் ஏற்றுக்கொள்கிறேன். அதை நிரூபிக்கிறதுக்கு ஆயிரம் ஆயிரம் ஆராய்ச்சி நிருபர்கள் வருவார்கள். நீங்க ஒருத்தருக்காக பிடிச்சிட்டு தொங்கும் போதுதான் நீங்க ஏதோ கதை கட்டி இருக்கிறீர்கள் என்ற சந்தேகம் எங்களுக்கு வரும். அதனால திராவிட மாடல் அரசு கதை கட்டுகிறதுங்க எல்லாருக்கும் தெரியுமே, இதுல என்ன சந்தேகம் இருக்கு? இவர்கள் கீழடியை பத்தி பேச, இன்னைக்கு கீழடியில வந்து அந்த கூட்டத்தினுடைய போட்டோவை பார்த்தேன். ஒரு முகத்துல கூட அகழ்வாராய்ச்சின்னா என்னன்னு தெரிஞ்ச முகம் இருக்கான்னு எனக்கு சந்தேகமா இருக்கு. இருநூறு ரூபா கூட்டிட்டு வந்து கொடுத்த கூட கூட்டம் மாதிரி தான் இருக்குது. அது மாணவர்கள் என்று சொல்லுகிறார்கள். அப்படிதான் எனக்கு இந்த இந்த ஃபேக்ட் செக்கிங் ரிப்போர்ட்டர் போய் அவன்கிட்டயாவது மைப்பு கொடுத்தா என்னன்னு உண்மையை சொல்லிட போறான். நீங்களே கீழடி நடக்கும்போது என்ன பண்ணீங்க? கீழடியை ப்ரொமோட் பண்ணதுக்காக ஜோதிகாவையும் சூர்யாவையும் கூட்டுட்டு போய் ஒரு ஃபோட்டோ, வேற யாரு நடிகர்கள்லாம் அங்கே போய் ஃபோட்டோ, இதைத்தானே பண்ணீங்க. அகழ்வாராச்சாரர்கள் கூட்டு போய் ஃபோட்டோ எடுத்தீங்க. So it was a narrative built by Dravidian stocks. அது உளுந்துருமோ அப்படிங்கிற பயம் வந்திருக்கு திமுகக்கு. ஆனால் நான் ஒரு தமிழனாக நம்புகிறேன், தமிழன் கலாச்சாரம் நீண்ட நெடிய வரலாறு, தொன்மையான வரலாறு உடையது. அதை யாராலும் மறுக்க முடியாது, மறைக்க முடியாது. அதெல்லாம் வெளியில வராம இருக்கவே முடியாது, வெளியில் வந்திருக்கு. ஆனால் நீங்கள் தமிழன் நாகரிகம் நாத்திக நாகரிகம் என்று கட்டமைக்கப்பட விரும்புவதை நான் அனுமதிக்கப் போவதில்லை, எதிர்க்கப் போகிறேன்.